ஆனா எல்லாத்துக்கும் காரணம் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான். அதுல மட்டும் திமுக தோத்துருதுன்னு வச்சுங்க, இந்த மாதிரி ஏத்திருக்க மாட்டார். உண்மைதானே? அந்த பயம் வந்திருக்கும், இந்த பயம் வந்திருக்கும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து திமுக வந்து, அதாவது திமுக வெற்றி பெறல, திமுக பணம் தான் வெற்றி பெற்றது. திமுக அவங்க கொடுத்த பணத்தை தான் வெற்றி பெற்றாங்க, திமுக வெற்றி பெறல. இதெல்லாம் இப்போ இன்னொரு உதாரணம் நான் சொல்றேன். நாங்கள் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை ஆறுகள்ல தடுப்பணை கட்டுங்க, தடுப்பணை கட்டுங்க, தடுப்பணை கட்டுங்கன்னு எவ்வளோ போராடிட்டு வரோம். காவிரியில தடுப்பணை கட்டுங்க, பாலாத்துல கட்டுங்க, வைகையில கட்டுங்க, தென்பெண்ணையில கட்டுங்க, தாமிரபரணி எல்லாத்துக்கும் கட்டுங்க கட்டுங்கன்னு சொல்றோம். இவ்வளவு காலமா போராடிட்டு வரோம். என் மேல நான் ஒரு வழக்கும் போட்டிருக்கிறேன் சென்னை உயர்நீதிமன்றத்தில். இந்த வழக்கு இன்னைக்கும் இருக்கு, தடுப்பணை கட்டணும்னு சொல்லிட்டு. ஏன் தெரியுமா தடுப்பணை கட்ட மாட்டாங்க? ஏன்? மண் இழுக்க முடியாது, மணல் குவாரி நடத்த முடியாது. ஏன்னா ஒரு தடுப்பணை கட்டினா தண்ணி 10 கிலோமீட்டர் நிற்கும். 10 கிலோமீட்டர் தண்ணி நின்னுதுன்னா அவங்க மண் எடுக்க முடியாது, கொள்ளடிக்க முடியாது, மண் எடுக்க முடியாது. அதுக்காக தான் தடுப்பணை கட்ட மாட்டாங்க. அதே போன்றுதான் இங்க அரசு நிறுவனங்களில் மின்சாரம் தயாரிப்பதற்காக இவ்வளோ நான் சொன்னல, இவ்வளோ பட்டியல், இவ்வளோ முதலீடு, இவ்வளோ காசு போட்டாங்க. ஆனாலும் அதுல ஒரு மெகாவாட் கூட எடுக்கல. வேணுமே தான் தடுத்து டிலே பண்ணிட்டு இருக்காங்க, தாமதப்படுத்திட்டு இருக்காங்க. அப்பதான் காசு, பணம், துட்டு துட்டு அவங்க கிட்ட இருந்து வாங்க முடியும், கமிஷன் வாங்க முடியும். இதுதான் நிர்வாக சீர்கேடு, நிர்வாக சீர்கேடு. இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஊழல், நிர்வாக சீர்கேடு மின்சாரத்துறையில மட்டுமல்ல, எல்லா துறையிலும் நடந்துதான் இருக்குது. இது ஒரு உதாரணம் மின்துறையில இருக்கு. எல்லா விலைவாசி ஏத்திட்டாங்க. இன்னைக்கு தக்காளி எவ்வளவுமா? 100 ரூபாய் தக்காளி, 100 ரூபாய் தக்காளி ஒரு கிலோ. ஆனா விவசாயிக்கு எவ்வளவு தெரியுமா போகுது தக்காளி? 5 ரூபாய். பாவம் விவசாயி 5 ரூபாய் வாங்கி என்ன ஆலயமணி வேலுசாமி எவ்வளவு தெரியுமா தக்காளி வாங்கினா தானே நீங்க. இதுதான் தமிழ்நாட்டின் ஒரு நிர்வாகம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு, இந்த ஆர்ப்பாட்டம் ஏதோ ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், அவ்வளவுதான். இதற்கு பிறகு தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களிலும் pattali makkal katchi கடுமையான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் தொடர்ந்து செய்யும், தொடர்ந்து செய்யும். தமிழக அரசு இதை திரும்ப பெறுகின்ற வரையில் நாங்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் மக்களை பெரிய அளவில் திரட்டி நாங்கள் செய்வோம். இது நாங்கள் விட போறது கிடையாது. ஏன்னா இந்த முறை தடுத்து நிறுத்தினாதான் அடுத்தது பயம் வரும். அடுத்தது தடுத்து ஏத்த மாட்டாங்க. இல்ல அடுத்த ஜூலை மாதம் ஏத்துவாங்க, உறுதியா ஏத்துவாங்க. ஏத்துவாரா? ஏன்னா அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தல் வருது.
ஆமா ஆமா, அப்புறம் உள்ளாட்சி.